வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும். இப்படை தோற்கின் எப்படை வெல்லும்.
MYV three உறுப்பினர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னோடய பேர் செந்தில். நான் திருப்பூர் மாவட்டம். நான் டெய்லி ஆயிரத்தி எட்நூறுரூவா MYV த்ரீல இணைஞ்சு வாங்கிட்டு இருக்கிற டெய்லி ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பதினஞ்சாயிரம் வாங்கிட்டு இருந்தேன். ஒரு பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் வேலை செய்ய வேண்டியதாக இருந்துச்சு. இப்போ அதுக்கப்புறம் நான் MYV three join பண்ணியிருந்தேன். டெய்லி ரெண்டு மணி நேரத்தில் பதினஞ்சாயிரத்துலேருந்து நாற்பத்தி அஞ்சாயிரம் ரூபா வரைக்கும் என்னோடய சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறேன், மாத சம்பளம். அது போக பார்த்தீங்கன்னா எனக்கு கீழே ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் என்னோடய டவுன்லைன்ஸ் எல்லாமே நல்ல வருமானம் வந்து இதில் வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு நல்ல நிறுவனம். இதை நம்பி இதில் ப வரலாம். வந்தவங்களுக்கு நல்ல ஃப்யூச்சர் இருக்குது. ரொம்ப நன்றி, thanks.